Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் அன்பு சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு ஃபிளைட்ல நிறைய பயணிகள் உட்கார்ந்துட்டு போறாங்க. திடீர்னு கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ஃபிளைட்ல ப்ராப்ளம் சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. ஃபிளைட்ல போகும்போது ப்ராப்ளம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணா எல்லாருக்குமே உயிருக்கு பயம்தான் இல்லைங்களா? அதுல போறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக போவாங்க. உடனே எல்லாருமே ப்ரே பண்றாங்க. அதுலயும் ஒரு மதகுரு பயணம் பண்றாருங்க. அந்த மதகுருக்கு பக்கத்துல ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பத்து வயசு இருக்கும். அந்த பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கா. எல்லாரும் தன்னுடைய உயிருக்காக தன்னை காப்பாத்தணும், நாங்க குடும்பத்துக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. மதகுரு மக்களுக்காக மத்த எல்லாருமே பாதுகாப்பா வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர் பங்குக்கு வேண்டுறாருங்க. அவருக்கு பக்கத்துல இருக்க பொண்ணு அவ பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கா ஒரு பொம்மையை வச்சுட்டு. பத்து வயசுனா ஓரளவுக்கு புரியும் இல்லைங்களா, ஏதோ ஒரு ஆபத்துனா அப்படி அவங்களுக்கும் வந்து ஒரு பயம் வரும். ஆனா இந்த பிள்ளைக்கு பயமே இல்லை. உடனே அவர் திரும்பி, பாப்பா எல்லாரும் பிளைட்ல ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு பயந்துகிட்டு எல்லாம் ப்ரே பண்றாங்க, நீ மட்டும் ப்ரே பண்ணவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த பிள்ளை சிரிச்சுட்டு சொல்லுது, உங்க அப்பா தான் பைலட்டா இருக்காரு, நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி கேக்குது அந்த குழந்தை. அதாவதுங்க, அப்பான்ற அந்த ஒரு சொல் இருக்கு பாத்தீங்களா, குழந்தைங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய சொல், அன்பை, ஆதரவை, துணிச்சலை, தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வார்த்தை தாங்க அப்பா. அப்பானாலே வெளியில காமிச்சிக்க மாட்டார் எந்த ஒரு விஷயத்தையுமே, கஷ்டத்தையும் வெளியில துன்பத்தையும் துயரத்தையும் குழந்தைங்க கிட்டையும் வீட்டுல இருக்கவங்க கிட்டையும் காமிச்சிக்க மாட்டாங்க. எல்லாமே தனக்குள்ளாரியே வச்சுக்கிட்டு அதை சால்வ் பண்ணணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்கல்ல, அப்பாவங்க எல்லாம் பாத்தீங்களா, கடைக்கு கூட்டு போவாங்க, ஒய்ஃபுக்கு பசங்களுக்கெல்லாம் துணி எடுப்பாங்க. நீங்க எடுக்கலையா அப்படின்னு கேட்டா, எனக்கு இருக்கிறதே போதுமா, உங்களுக்கு வேண்டியது மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சொல்ற அப்பாக்களை தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரி அப்பாக்கள் கிடைக்கிற குழந்தைகள் உண்மையான வரம் பெற்றவர்கள். இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைச்சிருந்தா கண்டிப்பா அந்த அப்பாவை போற்றுங்கள், வணங்குங்கள், மரியாதை கொடுங்க. அது ரொம்ப முக்கியமானதுங்க. வெளியில போயிட்டு வராங்க இல்லைங்களா, ஆபீஸ்க்கு போறாங்க, ஆபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னும் போது ஆயிரம் பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தைகளுடைய முகத்தை, சிரிப்பான முகத்தை, அப்பான்னு கூப்பிட்டு வர அந்த குரலை கேட்கும்போது அந்த கஷ்டம் எல்லாம் அப்படியே பறந்து போயிடுங்க. அதனால இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி அதிகமா தெரியல, நாம சொல்லி கொடுக்கணும். குழந்தைகளுக்கு நம்ம அன்பு, பண்பு, மரியாதைய எல்லாத்தையுமே நாம சொல்லி கொடுக்கணுங்க. சொல்லி கொடுக்கும் போது அது அந்த குழந்தைங்க புடம் போட்ட தங்கம் போல மின்னும் இல்லைங்களா? அப்பாக்கள்னால தியாக சுடருங்க தாங்க. அம்மா பத்து மாதம் வயிற்றில் சுமப்பார் என்றால் அப்பா காலம் முழுவதும் தன்னுடைய தோளில் மார்பில் சுமப்பவர். தன்னுடைய துயரமும் குழந்தைகளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு மறைச்சு தன்னை சந்தோஷமாக காட்டக்கூடியவர் அப்பா. அதனால அப்பாவை எல்லாரும் நல்லா பாத்துக்கங்க. வயசான நேரத்துல உதாசீனம் பண்ணாதீங்க, முதியோர் இல்லத்துல சேர்க்காதீங்க. நீங்க அவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கும்போது ஒரு ஓரமா அவருக்கு இருக்கக்கூடிய இடத்தையும் கொடுக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா சின்னதுல இருந்து பெரிய ஆள் ஆகிற வரைக்கும் நீங்க இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு காரணமானவர் உங்க அப்பா. உங்க அப்பாவினுடைய தியாகம். அதனால அப்பாவை மதித்து நடங்க, அப்பாவை போற்றி நடங்க. அவங்க மனம் கோணாம நடந்து அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்கள் நண்பர்களே.
அழத் தெரிந்தவன் அல்ல, கண்ணீரை மறைத்து வைக்கத் தெரிந்தவன். அன்பில்லாதவன் அல்ல, அன்பை மனதில் வைத்தும் சொல்லில் வைக்கத் தெரியாதவன். பணம் தேடுபவன் அல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தன்னிலை மறந்து ஓடுபவன். சிரிக்கத் தெரியாதவன் அல்ல, சிரிக்க மறந்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவன். கரடு முரடானவன் அல்ல, நடிக்கத் தெரியாமல் கோபத்தை கொட்டிவிட்டு வருந்துபவன்.
இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Mind Beat சேனலை Subscribe செய்யுங்க. இது தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.